அப்படியே கேமராவோட போக்கஸ் அங்க இருந்து கொஞ்சம் தள்ளி போய் மயான பகுதியில சுடுகாட்டுல என்ன நடக்குதுன்னு காமிக்கிறாங்க. பார்த்தா சுடுகாட்டுல பிணங்கள் எரிவதற்கு மத்தியில நம்ம சிவன் தனிமையில உட்கார்ந்து அந்த துக்கத்தை அனுசரித்துக் கொண்டிருக்கிறார். எல்லாத்தையும் மறக்கிறதுக்காக யோக நிலையில இருக்கிறார். எல்லாம் வல்ல அந்த கடவுளுக்கே இந்த நிலைமையா அப்படிங்கிற மாதிரி கஷ்டப்பட்டு கொண்டு சோகத்தோட மொத்த உருவா நம்ம சிவன் சுடுகாட்டுக்கு மத்தியில பிணங்களுக்கு மத்தியில அப்படியே யோகத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. அதே சமயம் இந்த பக்கம் நம்ம நந்தி வந்து நாரதரை பார்த்து, என்ன சொல்றீங்க நாரதரே, சிவனோட உடம்புல ஒரு பாகமே பிரிஞ்சு போச்சா, என்ன சொல்றீங்க, என்ன நடக்குது, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன் அப்படின்னு கேக்குறாரு. அப்படி இந்த நாள்ல நடந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் டீடைல்டா சொல்லுங்களேன், உங்க கால்ல விழுந்தாவது கேக்குறேன்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அவருக்கே லைட்டா ஒரு பொறி தட்டுது. ஒருவேளை இதுக்கும் தேவி சதிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமோ அப்படின்னு மோப்பம் முடிச்சு கரெக்டா சொல்லிடுறாரு. சிவங்கிட்ட இருந்து பிரிஞ்சு போனது தேவி சதிதானா, நான் சொல்றது சரிதானா அப்படின்னு கேக்குறாரு. சிவனோட உடல்ல இருந்து பிரிஞ்சு போன அந்த சக்தி தேவி சதியா இருந்தா அப்ப எந்த பிரச்சனையும் இல்ல. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல கண்டிப்பா சதி இந்த கைலாய மலையில சிவனோட சேர்ந்து வாழ்வாங்க.